மே சுாக்கின் வாக்கின்வா தோளின் மேல் சுமக்கிஞ தோளின் மேல் சுமக்கிஞ்ச மோரிய விளாமை அவர் காணால போல அவர் காணாதவர் போயிருந்த ஈசாக்க மறுவால் வேலை தாலோகே பெரு கைதா ஈசாக்க மரவால் வேலை தாலோகே பெரு கசைத അപ്പുറം പോകി രാബർ പോലെ കാണപ്പെട്ടാലും അപ്പുറം പോകി രാബർ പോലെ കാണപ്പെട്ടാലും ഉന്മീത നോക്കമയല്ലാം അവ നോക്കമയല്ല வா சுமாக்கோலின் மேல் சுமக்கோலின் மேல் சுமக்கிஞ்சவா கட்டின அவர் காணாதவர் போயிருந்தார் கப்பலின் அடி காட்டினே அவர் காணாதவர் போலிருந்தார் எழுந்து வந்தார் அதட்டி செஞ்சார் அக்கரை கடந்து சென்றன எழுந்து வந்தார் அதட்டி செஞ்சார் அக்காரை கடந்து சென்றன அப்புறம் போல காணப்பட்டாலும் ஏசு அப்புறம் போகிறாவல் காணப்பட்டாலும் ஏசு உன்மீது நோக்கமாயுள்ளார் உன் நினைவெல்லாம் அவர் அறிவார் tolin mensu makinjawa ka kingjala rorawa ti kin jawa tolin mensu makinjawa tolin mensu